என்றென்றைக்கும் அவர் பூமியின் துவக்கம் முதல் அவர் இருந்திருக்கிறாரு. ஆதியிலே அவர் இருந்தார், அவர் வார்த்தையாய் இருந்தார், அவர் தேவனிடத்தில் இருந்தார். அவர் தேவனுடைய வார்த்தையாய் இருந்ததினாலே அவர் தேவனாய் இருந்தார். அந்த வார்த்தையின் மூலமாக தான் சகலமும் உருவாக்கப்பட்டது. நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டோம். ஆனா உருவாக்கப்பட்ட பிறகு என்னாச்சு? பாவம் வந்தது. அப்போ நம்மளை அடித்து கொள்ளாம எந்த வார்த்தை மூலமாய் தேவன் உருவாக்குனாரோ அந்த வார்த்தையை அடித்தாருங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த வார்த்தையை அடித்த ம மதர் போர்டை அடிக்கிற மாதிரி மதர் போர்டை ரீசெட் பண்றாரு. பாவத்தை எல்லாம் எடுத்து அந்த வார்த்தை மேலே போட்டு அந்த வார்த்தையை அடித்து மறுபடியும் உயிரோட எழுப்புறாரு. உயிரோட எழுப்பும் போது அது மகிமையா எழும்புகிறது. தேவனன் வலது பாரிசத்துல மறுபடியும் வீற்று மறுபடியும் சிங்காசனத்துல தன்னுடைய இடத்தை எடுக்கிறது. இப்போ புரியுதா? நம்மை உயர்த்த அவர் தன்னை தாழ்த்தினார். நம்மை சீர்படுத்த அவர் பாவத்தை தன் மீது சுமந்து கொண்டார். நமக்கு ஒரு எதிர்காலத்தை தர அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய வாழ்க்கையே ஒரு அர்ப்பணிப்பாய் மாற்றினார். அந்த கடைசி ஒரு நாள் அவர் சிலுவையில் கஷ்டப்பட்டாருங்கிறத தியாகத்தை நினைச்சு நம்ம அழுகிறோம். அது இல்லைங்க பெரிய தியாகம். அவர் முப்பத்தி மூன்றரை வருஷம் பரிசுத்தமா வாழ்ந்தாருங்க. ஒரு பாவம் செய்யாதவராய் வாழ்ந்தார். அந்த தியாகத்தை நினைச்சு பார்த்தீங்களா நீங்க? எவ்வளவு சோதனைகள் இருந்திருக்கும். மனிதனுக்கு உருவாகாத சோதனையா உருவான அத்தனை சோதனையும் அவருக்கு சோ அவர் அந்த சோதனைகள் மூலமாக அவர் சோதிக்கப்பட்டார்னு பைபிள் எழுதியிருக்கு. அந்த சோதனை அவர் ஜெயித்தார், ஜெயம் கொண்டார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க புரிந்து கொள்ளணும், நல்லா புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு மறுபடியும் உங்களிடத்தில் இவர் அறிமுகப்படுத்துகிறார் தன்னை.